சார், தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி, வேற யாருக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் சொல்கிறாரு, அவரோட எண்ணம் அதுவாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் யார் கட்சி ஆரம்பித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்காமலோ இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசாமலோ அவர்களால் கட்சியை ஆரம்பிக்க முடியாது. அந்த வகையில் நானும் ஒரு கட்சியை துவங்கியிருக்கின்றேன் என்பதனை தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு அடையாளம் காட்டுவதற்காக நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் எதிர்க்கிறேன் என்று சொல்கின்றார். எதிர்த்தவர்கள் எல்லாரும் எங்கேயும் மறைந்து விட்டார்கள். இவரும் அவர்களுடைய வரிசையில் சேருவார் என்பதனை செய்தியாளர் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதாவது அஜித் நயன்தாரா வந்தால் கூட கூட்டம் சேரும், இது மாதிரி தான் வந்து விஜய்க்கும் சேருது அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு. மற்ற நம்ம திராவிட கழகத்தில் இருக்கிறவங்களாம் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, இதெல்லாம் ஒரு இல்லை வாய் நாக்கு வந்து சரியான வார்த்தை பேசணும் விஜய்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது ஒவ்வொருத்தரும் அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து, ஒவ்வொருத்தரும் சொல்கிறது, அதை நான் சொல்ல விரும்பலை. பொதுவாகவே நடிகர்கள் என்றால் அவர்கள் வந்து அவர்களை நேரடியாக பார்க்க முடியாது, அவர்களை திரைகளில் தான் பார்க்க முடியும். ஆனால் நடிகர்கள் வந்து பொது வெளிக்கு வருகிறார்கள், அவர்களை பார்ப்பதற்கு மக்கள் ஆர்வமாக, அதாவது வயசு வித்தியாசம் பார்க்காம கட்சி பாடு பார்க்காம வருவாங்க. அந்த மாதிரி தான் விஜய்க்கு வந்திருக்கிறாங்களே ஒழிய விஜய் கட்சிக்கான கூட்டம் அல்ல என்பது என்னுடைய கருத்து. தமிழர்களுடைய பண்பாட்டை பறைசாற்றுகின்ற கீழடியில் நடைபெறுகின்ற அகல் ஆய்வாராய்ச்சி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, அதன் காரணமாக தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படுகின்ற கல்வி உள்ளிட்ட ஒட்டுமொத்த நிதியும் மறுக்கப்படுகிறது. நீட் போன்ற நியாயமற்ற தேர்வு முறைகள், கூட்டாட்சி சத்துவம் சிதைப்பு, அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தொ தொகுதியினுடைய மறுசீரமைப்பு என தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய கழகத் தலைவர் அவர்கள் ஜூலை ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய
அது
மண், மொழி, மானம் காக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு தின உன்னத திட்டத்தினை அறிமுகப்படுத்தினார்கள்.
ஸ்கேன் உடஞ்சிருக்கு.
அதன் பின்பு அந்த திட்டமானது ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்டு எழுபது நாட்கள் தொடர்ந்து நடைபெற்றது. அந்த எழுபது நாட்களில் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகளுக்கும் நிர்வாகிகளை அனுப்பி வைத்து அந்த பூத்துகளில் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட முறையில் சந்தித்து இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கம் இத்தகைய செயல்களில் ஈடுபடுகிறது. ஆகவே அதிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை நாம் காப்பாற்ற வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உன்னத திட்டத்தின் மூலம் ஓரணியில் நாம் இணைய வேண்டும் என்று மக்களை சந்திக்க சொல்லி மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் ஆணையிட்டார்கள். அவர்களுடைய ஆணையை ஏற்று ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை சந்தித்து இருக்கின்றோம். அந்த வகையில் அந்த ஒரு கோடி குடும்பங்களை ஒரு கோடிக்கும் அதிகமான குடும்பங்களை சந்தித்திருக்கும் என்று மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் ஒரு வாரத்திற்கு முன்பு நடைபெற்ற மாவட்ட செயலர், அதை காணொலி காட்சிகளாக நடைபெற்ற மாவட்ட செயலர் கூட்டத்திலே தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உன்னத திட்டத்தின் மூலம் ஒன்றாக இணைந்த குடும்பத்தில் இருக்கின்ற குடும்பங்கள் மற்றும் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றாக ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும். இது முதல் கட்டம். ஆகவே வருகின்ற பதினைந்தாம் தேதி, அதாவது நாளை பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளான நாளை நாம் தமிழ் அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும், அதுவும் குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தில், தருமபுரி கிழக்கு மாவட்டத்தில் இருக்கின்ற அறுநூற்றி நான்கு வாக்குச்சாவடிகளிலும் நாங்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடி தோறும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஓரணியில் தமிழ்நாட்டின் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்ட குடும்பங்களை ஒருங்கிணைத்து அந்த குடும்பங்கள் அனைவரும் நாங்கள் ஒன்றாக பின்வரும் தீர்மானங்களை நிறைவேற்றுவதென முடிவு செய்திருக்கின்றோம். அதேபோல் அவ்வாறு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று கரூரில் நடக்கின்ற முப்பெரும் விழாவில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் அவருடைய தலைமையில் நடைபெறுகின்ற அந்த முப்பெரும் விழாவில் கழகத் தலைவர் அவர்கள் அந்த தீர்மானத்தை கொண்டு வரும் பொழுது அங்கு முப்பெரும் விழாவில் அதாவது பல பல லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கின்ற அந்த கூட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட்ட ஓரணி தமிழ்நாட்டின் மூலம் இணைக்கப்பட்ட அந்த குடும்பத்து உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த தீர்மானத்தை ஆதரிக்கப் போகிறோம். அந்த தீர்மானம் ஆதரிக்கப்பட்டவுடன் அடுத்ததாக செப்டம்பர் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற கழக மாவட்டங்கள் தோறும் அந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை நாங்கள் நடத்துவது என்று மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கேற்ப கழகத் தலைவர் ஆணைக்கேற்ப தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகின்ற கழக மாவட்டங்கள் தோறும் நடைபெறுகின்ற அந்த கூட்டம் நமது தருமபுரி மாவட்டத்திலும் தருமபுரி கிழக்கு மாவட்டத்தில் நடைபெறுகிறது. அந்த கூட்டம் தருமபுரி நகரில் நடைபெறுவது என முடிவு செய்திருக்கின்றோம். அதேபோல் அந்த கூட்டத்தில் முப்பெரும் விழாவில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து குடும்ப உறுப்பினர்களையும் கொண்டு மீண்டும் ஒரு முறை அந்த தீர்மானம் அந்த கூட்டத்தின் வாயிலாகவும் நிறைவேற்றப்படும். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன அநீதிகள் இழைக்கப்படுகிறதோ அந்த அநீதிகளிலிருந்து நாங்கள் தமிழ்நாட்டு மக்களை தலைகுனிய விடமாட்டோம் என்பதுதான் அந்த தீர்மானத்தினுடைய முக்கிய நோக்கம். அத்தகைய தீர்மானங்கள் வந்து நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் என்ற தீர்மானம். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என நான் உறுதியேற்கிறேன் என்ற தீர்மானம். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன், நம் மாணவர்களுக்கு உரிய நி நிதிக்காக போராடுவேன், ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என நான் உறுதியேற்கிறேன். நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன், எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என நான் உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். அந்த வகையில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் என்ற இந்த ஐந்து வகையான உறுதிமொழிகளை நாங்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழியினை நாளை நடைபெறுகின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளில் ஒவ்வொரு பூத்து வாரியாகவும் இந்த தீர்மானங்களை நாங்கள் இந்த ஒரு உறுதிமொழிகளை ஏற்று அந்த உறுதிமொழிகளை நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றும் என்பதை இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கேருந்து எவ்வளோ பேர் போகணும்?
கரூரில் வந்து நேற்று நடைபெற்ற மாவட்ட அவச அவசர செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டதின்படி ஒவ்வொரு ஒன்றிய கழகத்தினுடைய கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் ஆயிரம் நபர்களுக்கு குறையாமல் செல்வதென நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய தருமபுரி கிழக்கு மாவட்டத்தில் பன்னிரெண்டு ஒன்றிய கழகங்கள், இரண்டு பேரூர் கழகங்கள், ஒரு நகர கழகம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தலா ஆயிரம் நபர்களை இங்கிருந்து அழைத்து செல்வது என நேற்று முடிவு செய்திருக்கின்றோம்.